IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. உலக அளவில் நூற்றி பத்து கோடி பேர் சிகரெட்டுக்கு அடிமையாயிருக்காங்க அப்படின்னு சுகாதார நிறுவனம் சொல்கிறாங்க. கொக்கைன், ஹெராயினை விட புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய நிக்கோடின் அதிக ஆபத்தானது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருடம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் உலகளவில் சிகரெட் தான் விற்பனையில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதை தடையும் செய்யாமலே இருக்குது. நிக்கோடின் போதையையோ இல்லை மயக்கத்தையோ தர்றது கிடையாது, ஆனால் அடிமையாக்கிடுது. சிகரெட் பழக்கத்தில் இருக்கிறவங்களை மீட்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட இ சிகரெட்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நச்சு பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படலை. சில உணவு பழக்க வழக்கங்கள் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தில் இருந்து மீள உதவியாக இருக்குது. குறிப்பாக விட்டமின் டி மற்றும் விட்டமின் பி நிறைந்த உணவுப் பொருட்கள் மூலமாக நிக்கோடின் பழக்கத்தில் இருந்து முற்றிலும் விடுபடலாம். ஆனால் இதுக்கு சரியான புரிதலும் திட்டமிடுதலும் சமூக சார்ந்த பார்வையும் கண்டிப்பாக வேணும். யோகா பயிற்சியும் உடற்பயிற்சியும் புகைப்பழக்கத்தை விட்டு வெளியேற உதவியாக இருக்கும். பெரும்பாலானோர் உணவுக்கு பிறகு புகைப்பிடிக்கும் பழக்கத்தை வழக்கமாக வச்சுருக்காங்க. அவங்க உணவுக்கு பிறகு மூச்சு பயிற்சியில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அதே நேரத்தில் புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணம் ஏற்படாமல் இருக்கும். இந்த பயிற்சி மூலமாக புகைப்பழக்கத்தை விட்டு முற்றிலுமாக வெளியே வந்துடலாம். நாற்பது ஆண்டுகளாக புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கொண்ட பேராசிரியர் கோவினோ இந்த முயற்சி மூலமாக விடுபட்டிருக்காரு. அவர் நாற்பது ஆண்டுகளாக பழக்கத்தை விட்டு வெளியேறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. புகைப்பிடிக்கிறதை நிறுத்தியது முதல்ல இருந்து சில நாட்கள் உடல்நிலை சரியில்லாமலும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா முற்றிலுமாக அந்த பழக்கத்தை விட்டுட்டேன். இது ஒரு ரோலர் கோஸ்டர் பயண அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் எல்லாராலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்து புகைப்பழக்கத்தில் இருந்து நாம் வெளியே வரலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க.